அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வருஷத்தோட லாஸ்ட் வீடியோவாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவா இல்லை ஒரு மானங்கிட்ட வீடியோவா, அது எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு மனசு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது. தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸ், நான் இப்போ சொல்ல போகிற இந்த இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன ஒவ்வொருத்தரும் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் பியூட்டிஷியனாக, makeup ஆர்டிஸ்ட்டாக, நீங்கள் அகாடமி வச்சுருக்கீங்களா, அகாடமியில் போய் படிச்சிங்களா, நீங்கள் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, உங்கள் கொலீக்ஸ் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பர்சனலாக ஃபீல் பண்ணுறீங்கன்னு தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சொசைட்டிக்கு தெரியட்டும். மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இது இப்போ நான் பேசுகிற ஒரு விஷயம் வந்து ஒரு இஷ்யூ. இந்த இஷ்யூ எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகே, Instagram இல் வந்து ஒரு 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 ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் 2999க்கு makeup கிளாஸ் எடுக்கிறேன். அது ஃபஸ்ட்டு நானும் அதை நான் அவ்வளோ அவங்கள பெரிய ஆளாவோ அந்த விஷயத்தை பெருசாகவும் நான் எடுக்கலை. ஆனால் 2999ன்னு சொல்லி பிள்ளைங்கள வர வச்சு, அந்த பிள்ளைங்கள வந்து ஒரு குடோன் மாதிரி ஒரு ஹாஸ்டலில் தங்க வச்சு, மளிகை ஜாமான்லாம் நீங்கள் தான் வாங்கி சமைச்சிக்கணும்னு லாஸ்ட் மினிட்ல சொல்லி, அதில் பல பிள்ளைங்க பட்னியாக கிடந்து அப்புறம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு, இப்போ இங்கே வந்து கிளாஸ் நடக்குது இல்லையா, நான் என்ன ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன்னா எல்லாமே நான் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்கிறேன். அதான் இன்னைக்கு வரைக்கும் நான் நடத்துகிறேன். இங்கேருந்து ஒரு ஜுவல்லரி எடுத்தால் இந்த கம்மலுக்கு நீ 200 ரூபா கொடுக்கணும், இந்த ஒட்டியானத்துக்கு நீ 300 ரூபா கொடுக்கணும்னு அந்த பொண்ணுங்க கிட்ட கிளாஸ் நடக்கும்போது கேட்டால் அந்த பொண்ணுங்க என்ன பண்ணும்? அந்த மாதிரி அந்த பொண்ணுங்க வாய்ஸ் அவுட் பண்ணி அந்த பொண்ணுங்களை வந்து தாஜா பண்ணி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வாங்குறதுக்காக நைட்டோட நைட்டாக கூட இருக்கிற ஒரு மேல் பார்ட்னர் அந்த பையனை கூட்டிகிட்டு போய் படத்துக்கு போகலான்னு நைட் ட்ரெஸ்ஸோடு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போய் நைட் ட்ரெஸ்ஸோடு வந்து மாலில் அவங்கள வீடியோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணி, ஷோ, நீங்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஓகே, இது வந்து இந்த makeup artist, makeup academy students, இதில் எது நல்லது, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு ஆத்திரம் வந்து ஃபஸ்ட்டு யார் மேலே வருது அப்படின்னா முழுசாக கேளுங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு சோஷியல் மீடியா வரனால தான் இந்த பொம்பளைங்களோட புத்தி வந்து இது அப்பத்தமாக வெளியே வருது. பல மேல் makeup ஆர்டிஸ்ட்டும் இதுக்குள்ளே இருக்காங்க. எந்த மேல் makeup ஆர்டிஸ்டாவது இன்னொரு மேல் makeup ஆர்டிஸ்ட்டை பற்றி அசிங்கமாக பேசி வீடியோஸ் போடுறாங்களா? எத்தனையோ திருநங்கை makeup artist, transgender makeup artist நிறைய பேர் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க இன்னொரு டிரான்ஜெண்டர் makeup ஆர்டிஸ்ட்டை பற்றி தப்பாக பேசி வீடியோ போடுறாங்களா? இந்த பொம்பளைங்க பண்ணுற வேலை தான் இது எல்லாமே. இங்கே நான் எந்த அகாடமி பற்றியும் பேசலை. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து நடந்ததை பற்றி மட்டும் நான் தெளிவாக பேசுகிறேன், தயவு செஞ்சு கேளுங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி போட்ட வீடியோக்கு வந்து அவ்வளோ கீழ்த்தனமாக, அவ்வளோ கேவலமாக, makeup artist மாதிரி இல்லை, ஏதோ கேங்ஸ்டர் மாதிரி ஒரு ரிங் லைட் வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு பிஜிஎம், விஜய் சாரோட பிஜிஎம் எடுத்து போட்டுக்கிறாங்க, இப்படி இப்படி கண்ணாடி எடுத்து போட்டுக்கிறாங்க. ஐயோ ஐயோ, என்னென்னமோ பண்ணுறாங்க. பண்ணி அப்புறம் அதுக்கப்புறம் இது சட்டையை பண்ணக்கூடாது, ஏன்னா யாருமே சேர்ந்துறது இல்லை, சட்டையை பண்ணக்கூடாது, நீ ஏன் ரியாக்ட் பண்ணுறேன்னு கேட்டு விட்ட பார்த்தா அத்தனை பிள்ளைங்க ஏமாந்துருக்கு. அதாவது ரொம்ப லோ. இப்போது ஒரு ஷர்ட் வந்து 1000 ருபி ஒரு பிராண்டட் ஷர்ட்னு வச்சுக்கோங்களேன். அதே பிராண்டோட டேகை நான் 100 ரூபாய்க்கு ஒருத்தன் தரேன்னு முதல்ல அங்கே ஓடுறதை நிறுத்துங்க. அது எப்படி முடியும், அது பாசிபிளா, அப்போ அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு யோசிங்க. அண்ட் ப்ளீஸ் ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் போக போகிற கிளாஸஸ்க்கும் நான் சொல்கிறேன், என்கிட்ட படிக்கிறவங்க இனி படிக்க வரவங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். பணம் கட்டி உள்ளே வரீங்க தானே, நீங்கள் குழந்தை இல்லை தானே, உள்ளே போகிறீங்க தானே, நீங்கள் குழந்தை இல்லை தானே, நீங்கள் அந்த கிளாஸை முழுசாக உட்காடுறீங்களா? அது ஒன் டே கிளாஸாக இருந்தாலும் சரி, 1 மந்த் கிளாஸாக இருந்தாலும் சரி, முழுசாக உட்காந்து படிக்கிறீங்க தானே. அங்கே வந்து உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு அந்த கோச்சிங் பிடிக்கல, குவாலிட்டி சரியில்லை, ரெஸ்ட் ரூம் சரியில்லை, எத்தனை கால்ஸ் வருது, எந்தெந்த அகாடமி பற்றிய கால்ஸ் வருது. சென்னையில் ஒரு பயங்கர ஃபேமஸ், அவங்க வந்து வாழையில சாப்பாடு போடுறதுல அவங்க ஃபேமஸ், அவங்கள பற்றி அத்தனை ஃபோன் கால்ஸ் வருது. எங்கேயோ ரோட்டு கடையில் பொட்டல சாப்பாடு வாங்கிட்டு வந்து போட்டு how is the biryani அப்படின்னு கேட்பாங்களா, இவங்கெல்லாம் வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக் சொல்லணுமா? இதெல்லாம் அங்கே நடக்குது இல்லை. அப்போ அந்த சாப்பாடில் கை வைக்கும் போது ஹேண்ட்ஸ் ரைஸ் பண்ணி ஸ்டாப் this nonsense அப்படின்னு உங்கள் Instagram இல் லைவை போட்டு போட்டு கிழிக்க வேண்டாமா? சொல்ல மாட்டீங்களா அப்பெல்லாம்? அப்போ அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு அந்த இலையும் தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுட்டு அடுத்த 2 நாள் கிளாஸ்ல அதே பொட்டல சாப்பாடை சாப்பிட்டு இப்போ வந்து என்கிட்ட வாய்ஸ் அவுட் பண்ணுங்கிறீங்க. You all have common sense. You all have a social media and you are accessible with it with your smartphone. Why can't you voice out? நீங்க ஏன் அங்க பேச மாட்டேங்கிறீங்க? அதாவது ஒரு 100 பேர் வந்து ஒரு அகாடமியில் போய் படிச்சா ஒரு 90 பேர் சொல்ற விஷயம்னா I'm not satisfied, எனக்கு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை, எனக்கு அவங்கள பிடிக்கலங்கிறீங்க. அப்போ அங்கே உட்காந்து அங்கே படிக்கும் போது உங்கள் ப்ரெசன்ஸ் அங்கே பயாலஜிக்கலி, உங்களோட ப்ரெசன்ஸ் ஃபிசிக்கலி மென்டலி அங்கே இருக்கும்போது அப்போ ஏன் அங்கே பேச மாட்டேங்கிறீங்க? அங்கே பேசுங்க. உங்ககிட்டலாம் காசு நிறைய இருக்குன்னு போய் அப்படி கொட்டிட்டு வந்து பேசிட்டு இருக்கீங்களா? அவ்வளோ ஃப்ரீ டைம் இருக்கா? அவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்கா? இல்லை அவ்வளோ முட்டாளா நீங்கெல்லாம்? ஏன் இதை பண்றீங்க? அங்கேயே எனக்கு இது புரியலை, இது பிடிக்கலன்னு சொன்னா அந்த மென்டார் அடுத்த ஸ்டெப் கிளாஸ் எடுக்கக்கூடாது, அதை கிளியர் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இந்த 2999 சொல்லி போட்டுட்டு இருக்காங்கல்ல, அங்க வந்து ஏதோ ஒரு நோட்ஸை வச்சு எடுக்கிறாங்களாம். அண்டர்டோன் கிளாஸ் எடுக்கும் போது கூட அந்த நோட்ஸை பார்த்து பார்த்து கிளாஸ் எடுக்கிறாங்களாம். ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டால் வாக் அவுட் பண்றாங்களாம். ஏன்னா 2999 கட்டிட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்கள் உட்காந்துருந்தோம், அந்த குஞ்சத்துக்கு சௌரிக்கெல்லாம் கூட எங்ககிட்ட காசு வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 15,000 80 பேர் ஆஃப்லைன் கிளாஸ்ல படிச்சிருக்காங்க. ஆன்லைன்ல எத்தனை பேருன்னு தெரியல. ஒரு ஆள்கிட்ட 15,000னா 12 லட்சம்.
கவர்மெண்ட் இதை ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டேங்குது இல்லை? அதனால தான் இதில் இவ்வளோ தப்பு நடக்குது. எனக்கு புரியல. இது ஒரு கேட்டகரி. நான் என்னோட லைஃப்பில் நடந்த வெரி வேர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்கிறேன். கொலையடி சண்டை விட மோசமாக நடந்துட்டுருக்கிறது வந்து இந்த பியூட்டிஷியன்ஸோட ஒரு பிரச்சனை தான். அந்த இஷ்யூவில் ஒரு இங்கே பக்கத்தில் எங்கள் ஏரியாவில் வேலாண்டிப்பாளையமில் வந்து ஒரு பார்லருங்கிற பேரில் ஒன்று இருக்குது. அந்த அங்கே என்ன நடக்குது, அது நேமே வேறங்க. அந்த மாதிரி ஒரு பிளேஸில் அவங்க இருக்காங்க. அவங்க போய் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இவ ஜெயந்தியோட அகாடமியில் படித்தவங்களுக்கு பேசிக் சென்ஸே இல்லை, அவங்களாம் என் அகாடமியில் தான் வந்து படித்தாங்க, என் அகாடமி பக்கத்தில் தான் இருக்குது, வாங்க வாங்கன்னு அங்கே வீடியோவில் போய் கமெண்ட்ஸ் போட்டுட்ருக்கு இந்த லேடி. சரி, அப்படி என்னதான்டா, யாருடா அப்படி போயிட்டாங்க, என்னதான் நடந்துச்சுன்னு போய் பார்த்தா 3 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே அந்த ஃபுல் ப்ரொஃபைலே யாருமே இல்லை. 3 சர்டிஃபிகேட்டுக்கு சைன் பண்ணுறதை மட்டும் திருப்பி திருப்பி போட்டு என்ன கேவலமான ஒரு ஷோ நடக்குதுங்க, ஒரு ஷோ கேஸ் நடக்குதுங்க, எனக்கு புரியல. அதே மாதிரி சீனியர் makeup artist, அதாவது இப்போ கரண்ட்டாக 45 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே இருப்பாங்க இல்லையா, ரொம்ப வருஷமாக பியூட்டிஷியன்ஸாக இருந்து ஒரு ஸ்டேஜில் இருந்துட்டு இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் கம்மியான ஃபாலோவர்ஸோட, ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை, நம்மளுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குன்னு இருப்பாங்க. அவங்களும் ரொம்ப கீழ்த்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்று அவங்க என்ன பண்ணும், அவங்களோட கான்டென்ட்டை காமிச்சு மறுபடியும் மேலே வரணும், இல்லையா எங்களுக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, we are settled enough, போதும்னு இருக்கணும். வளர்ந்து வரவங்களும் அவங்களும் அசிங்கமாக பேசுகிறாங்க, அவங்களும் கிண்டல் பண்ணி காமெடி ரீல்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் கான்டென்ட்டை போடுறது, இல்லைன்னா போடாமல் இருக்கிறது. ஆக ஒருத்தி கால ஒருத்தி இழுத்து விட்டே ஆகணும். இது எல்லாருக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். இது எதுக்கு? இதுலலாம் முட்டாள் யாரு? ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க தான். அது ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? நல்லது செய்யறவங்கள, நல்ல விஷயத்த கொடுக்குறவங்கள மதிக்க மாட்டேங்கிறீங்க. பயங்கரமான ஆம்பியன்ஸு, பயங்கரமான ஸ்டுடியோ செட்டப்பு, பயங்கரமான எடிட்டிங்கு, அந்த லைட் எஃபெக்ட்டு, பிஜிஎம் மியூசிக்கு, தலைக்கு பின்னாடி கொண்ட மாதிரி இருக்கிற ரிங் லைட்டு, இதெல்லாம் பார்த்து தான் ஏமாந்துட்டு இருக்கீங்களா? டார்கெட்டட் ஆடியன்ஸ் கரெக்டாக வச்சு அப்படி மீன் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி ஒரே ஸ்ட்ரோக்கில் 12 லட்சம். What is this? What nonsense it is? எனக்கு புரியல. எனக்கு ஐயோ அவ்வளோ ஒரு கீழ்த்தனமான ஒரு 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 யூனிட்டி இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறது இல்லை. ஒரு இப்போ நான் ஒன்று படிக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு யதார்த்தவங்க, நான் வந்து உள்ளே எதுவும் வச்சுக்க தெரியாது, இங்கேயும் எதுவும் வச்சுக்க தெரியாது, இங்கேயும் வச்சுக்க தெரியாது. நான் வந்து உங்ககிட்ட வந்து படிக்கிட்டா நான் இதை அப்டேட் பண்ணிக்கிட்டோன்னு கேட்டால் சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க.
என் போஸ்ட்டை பார்ப்பாங்க, லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் பண்ணுறதெல்லாம் பார்க்குறாங்க, அது இமிட்டேட்டும் பண்ணுறாங்க. அது இமிட்டேஷன் சொல்ல மாட்டேன், நான் ஒருத்தங்களை பார்த்து தானே நான் பண்ணுவேன். ஆனால் ஒரு யூனிட்டி இருக்காது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. நான் ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் நிற்பேன், இவங்க யாருமே வர மாட்டாங்க, சைலண்ட்டாக சத்தம் இல்லாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணுண்டாங்கிறதுக்கு இங்கே ஒரு கும்பல், ஏகப்பட்ட கும்பல் இருக்கு. ஆனால் சிலர் நல்லவங்களும் இருக்காங்க. அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கிறவங்க they come to me personally, they inbox to me, இவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுக்காதீங்க, உங்களோட ப்ரொஃபைலை பாருங்கள், நீங்கள் நல்லா வரணும், அப்படி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படியே ஒன்றுமே தெரியாமல் ஒரு லைக் ஷேர் கூட பண்ணிடாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு அதை என்ஜாய் மட்டும் பண்ணிக்கிட்டு சேடிஸ்டாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. See, if you want your profession to be a makeup artist or a beautician, நீங்கள் 1000 தடவை யோசிக்க வேண்டியது யார்கிட்ட போய் படிக்க போகிறீங்க, உங்களோட பட்ஜெட் என்ன, ஓகே, உங்களோட லொக்காலிட்டி, எவ்வளோ டேஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும், இதெல்லாம் பார்த்து யாரும் இங்கே குழந்தை இல்லை. ஓகே, அப்படி நீங்கள் ப்ராப்பராக சூஸ் பண்ணுங்கள். ஓகே, சூஸ் பண்ணிவிட்டு ஒரு வேளை இப்போ வந்து எல்லாத்தையும் நாங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்து தானே போகிறோம். இப்போ என்கிட்டே நீங்கள் சோஷியல் மீடியா பார்த்து தான் வந்து படிக்கிறீங்க, என் ஹாஸ்டலுக்கே வந்து படிக்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு முதல் நாளே ஒன்று வந்து அந்த அந்த இது கனெக்ட் ஆகலை, அது தப்பாக தெரியுதுன்னா அப்போவே ஸ்டாப் பண்ணி அப்போவே பேசிடுங்க. ட்ரெயின் ஏறினதுக்கப்புறம் ஃப்ளைட் ஏறினதுக்கப்புறம் பேசி எந்த யூஸுமே கிடையாது. கமான். அதில் கமெண்ட் போட்டிருக்கு அந்த லேடி, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா குட்டெல்லாம் உடையுது, ஒருத்தங்க வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கமெண்ட் போடுது. அவங்க வந்து ஹாஸ்டலில் வச்சுருக்காங்க, ஹாஸ்டல் ஃபீட்பேக்ஸ்க்காக ஸ்டூடெண்ட்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஏய் நான்சென்ஸ், என் பில்டிங், என்னோட ஹாஸ்டல், நான் என்கிட்ட தங்கி இருக்க என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் ரிவ்யூ கேட்குறேன், ஹானஸ்டாக ரிவ்யூ கொடுக்குறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, படித்த 30 நாளும் கொடுத்துருக்காங்க. நான் உன்ன மாதிரி அடுத்தவங்களை குறை சொல்லி சாப்பிடல, அது ஒட்டுது என் உடம்புல. நான் அப்படி இல்லை, நான் என்னை பற்றி பேசுகிறேன். I'm creating general awareness, எல்லாருக்கும் காமனாக சொல்கிறேன். தயவு செஞ்சு புத்தியோட போலைங்க. எல்லா சார்ட்டில் இருக்கிறவங்களும் தப்பு பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி சீனியர்ஸ்க்கு வந்து சின்ன சின்ன பொண்ணுங்க வளர்றது வயிறு எரியுது. makeup artist பேஜில் வந்து இவங்க என்ன life lessons, that is my page, that is my page. நான் என் பேஜில் என்ன வேணும், எனக்கு என்ன தோணுதோ, என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு என்ன கொடுக்கணும் நான் கொடுப்பேன். எனக்கு பட்டை போடணும்னு தோணுதோ போடுவேன், ருத்ராட்ச கொட்டை போட தோணுதோ போடுவேன். That is my way of life, that is none of your business. நீ உன்னோட டேலண்ட்டை காமி, கமான். அதை தான் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த 2999ஓட பிரச்சனை, அதாவது negative marketing is a strategy.
Positivity விட நெகட்டிவிட்டி ரொம்ப சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆகி தொலையுது. அப்போ என்ன ஆகும், என்னன்னு எல்லாரும் போய் பார்க்கும்போது what is happening, அது ரொம்ப சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. அது ரொம்ப சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆகுறனால அங்கே நிறைய பேர் போகிறாங்க. அங்கே நிறைய பேர் போயிட்டு, நான் போனவங்கள தப்பு சொல்ல மாட்டேன், நீங்கள் ஏதோ ஒரு இதில் போகிறீங்க, ஓகே கம்மியான ரேட்டில் கிடைக்குதுன்னு போகிறீங்க, ஆனால் போகிறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டீங்களா? அப்போ அந்த ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும்னு யோசிக்க மாட்டீங்களா? ஒரே ஒரு மீடியம் கவரேஜ் ஃபவுண்டேஷன் வச்சு ப்ரைடல் வேனிட்டி செட் பண்ண சொல்லி எஜுகேட் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸை. எனக்கு என்னன்னா, உன்கிட்ட படிச்சிருக்காங்கன்னு காமிச்சாலே அவங்களுக்கு ப்ரைடல் லீடே வந்து தொலையாது. இது கூடவா புரியாமல் போகிறாங்க? அப்போ அந்த ஃபீஸ் மாதிரி தான் அவங்களோட சர்வீஸ் சார்ஜும் இருக்க முடியும். I don't really understand. சின்ன ஒரு தம்மா தூண்டு விஷயம், ஓகே, ஒரு பால் பேக்கெட் வாங்குறீங்க, அந்த பால் பேக்கெட் கெட்டு போச்சுன்னா சட்டியோட தூக்கிட்டு போய் மளிகை கடையில் போய் நின்று வேற பால் பாக்கெட் கூடன்னு வாங்கிட்டு வரீங்க. 1.5 லட்சம் ஃபீஸ் கட்டி எனக்கு பிடிக்கவே இல்லை மேம், எனக்கு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லைன்னு எனக்கு கால் பண்ணி இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? அங்கே ஒரு மாதம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? காசு நிறையா இருக்கு போல, வீட்டில் நிறையா கொடுக்குறாங்களா? நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருந்தா அது ஒரு நாள் அங்கே வேஸ்ட்டாக போனாலும் உங்களால் தாங்கியிருக்க முடியாது. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு உங்களை எம்பவர் பண்ணுங்க, 1000 வாட்டி யோசிச்சு டெசிஷன் எடுங்க. முடிச்சுட்டு வந்து ஒருத்தங்களை பற்றி பேசி புறம் பேசி குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்னை கேட்டால் இப்போ எல்லாரும் வந்து மென்டாஸை பற்றி பேசுகிறீங்க, பேசுகிறோம். ஸ்டூடெண்ட்ஸை பற்றி யார் பேசுறது? ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத பற்றி யார் பேசுறது? 20 பேர் ஒரு பேட்ச்லன்னா 20 பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாரையும் ஒரே நாலேஜ் தான் 20 பேருக்கும் கொடுக்குறேன். எல்லாரும் அப்படிதான். நான் எல்லாரை பற்றி பாசிட்டிவாக தான் இப்போ சொல்கிறேன். ஓகே, கொடுக்குறாங்க. அதை கிரகிச்சுட்டு அதை என்ஹான்ஸ் பண்ண வேண்டியது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கு. இப்படியே உட்காந்துட்டு கனவு கண்டுட்டு காதலனை பற்றி நினச்சிட்டு கடனை பற்றி நினச்சிட்டு அப்புறம் அதெல்லாம் நினச்சிட்டு அங்கேயே இருக்க வேண்டியதானே, இங்கே எதுக்கு வரீங்க? இங்கே வந்தால் படிக்கணும், கொடுக்குற ஹோம்ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணணும், ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் இருந்து முடிச்சுட்டு போகணும். I am not satisfied, என்னை கார்னர் பண்ணுறாங்க, எனக்கு திருப்தியாகவே இல்லை, எனக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கல. அப்போ ஏன் சாப்பிட்டீங்க? அது இது இன்னொரு இதில் வந்து இந்த தலைவலையில் போடுறது ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. வீடியோஸ் எடுக்கிறதுக்காக தான் மேம் பண்ணாங்க, நாங்கள் ஐ மேக்கப்பே பார்க்கல மேம். அப்போ அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு ஐ makeup எடுத்துகிட்டு இருந்தாங்க மேம், கேமரா தெரிஞ்சுது. அடுத்த ஐ makeup நல்லா பாருன்னு சொன்னாங்க மேம். அங்கே வந்து ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டான். எந்திரிச்சுன்னு கத்த வேண்டியதானே, ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்கெல்லாம் பேசவே மாட்டீங்களா? வாய் கிடையாதா? இன்டர்நெட் பேக்கேஜ் முடிஞ்சு போச்சா ஃபோனில்? பேசவே மாட்டீங்கல்ல, இருக்கிற தெரியாமல் இருந்துட்டு போயிடணும். எல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொட்டுறீங்க, நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்க.
இங்கே ஆல்ரெடி என் மூலையில் நான் ஒர்க் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. க்ரோ அப் ப்ளீஸ். கொஞ்சம் மெச்சூர்டாக ஒரு நல்ல ஒரு கல்ச்சரை பண்ணலாம். இங்கே வந்து இது ஐயோ ரொம்ப கேவலமாக இருக்குது. இவ்வளோ ஒரு கீழ்த்தனமான கல்ச்சர் வேறு எந்த கெரியர்லையுமே இல்லை. நான் இதை பண்ணுறேன், வா வா இப்படி இது இப்படி அது அப்படி இது இப்படி, ஆடா கடவுளே. Think and grow rich, grow wise.